என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர். தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நம்ம ஜாதகங்களை நிறைய ஆய்வு பண்ணிகிட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். நிறைய விஷயங்களை பற்றி நம்ம மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வோடு பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஜாதகத்தை எடுத்து பார்க்கிற போது நிறைய மனிதர்கள்ட்ட வாழ்க்கையில் பிரச்சனை, வருத்தம், வேதனை. லட்சுமி அம்மா வணக்கம், வணக்கம். இது அப்படியே இருந்துக்கிட்டே தானே இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பொருளாதார ரீதியாக குடும்பத்துடைய வளர்ச்சிகளை பற்றி, குடும்பங்களை பற்றி நினைக்காம நம்ம யாருமே இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஆசைகளை தாண்டி நம்மளுடைய விஷயங்களை கொண்டு போகணுங்கிற போது நிறைய போராட்டமான வாழ்க்கையை நோக்கி தான் நம்ம பயணிக்க வேண்டியிருக்கு. இந்த போராட்டங்களையும் தாண்டி நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு போகணுன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது நம்ம ஜாதகத்தில். அதில் சில விஷயங்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம இதில் ஒரு விஷயம், ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நாம் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும். இது நிறைய ஒரு விஷயங்களில் இந்த வார்த்தைகளை பார்க்கிற போது நமக்கு ரொம்ப பிடிச்சி போன வார்த்தைகளாக இருக்குது. இந்த சோக பாடல்கள்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். வாழ்க்கையில் போராடி நிறைய போராட்டங்களை சந்தித்து வந்தவர்களுக்கு எல்லாமே இந்த சோக பாடல்கள் பிடிக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் வெளியே வந்திருக்கோம். யாருமே சும்மா இல்லை சார். மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே போராட்டமும் வருத்தமும் வேதனையும் கஷ்டங்களும் இருக்குது. நம்ம பார்த்த அளவில் நிறைய பேர்கிட்ட இல்லாத கஷ்டங்கள் இல்லை, பிரச்சனைகள் இல்லை. வாழ்க்கையில் அவ்வளவு பிரச்சனைகளை கடந்து தான் நம்ம ஒவ்வொருத்தரும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஆசைகள் என்ற ஒரு விஷயம் மனிதனுக்கு எங்கிருந்து வருது, எதனால் அந்த பிரச்சனைகள் நம்மளை துரத்துது அப்படின்னு பார்த்தோம்னா பலதரப்பட்ட கருத்துக்கள் நமக்கு நிலவும். இந்த ஆசைகள் இப்படித்தானா அப்படின்ல நிறைய பேருக்கு ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆசை ஒரு மனிதனை எந்த அளவிற்கு தரம் தாழ்த்துகிறது, ஆசை ஒரு மனிதனை எவ்வளவு போராட செய்கிறது, இந்த ஆசை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எவ்வளவு சீரழிக்கிறது. மூணே மூன்று விஷயம் மட்டும் அதில் சொல்லுவாங்க சார். மண்ணாசை, பெண்ணாசை, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஆசைகள்.
இந்த உலகத்தில் இந்த ஆசை என்ற ஒரு விஷயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் முடிவுக்கே வராது. என்ன சார் வாழ்க்கையில் அந்த ஆசைங்கிற வார்த்தை முடிவுக்கு வராது? மணிமேகலை வணக்கம் வணக்கம் வணக்கம்மா. இந்த ஆசைகள் ஏன் முடிவுக்கு வரல? ஒரு மனிதனை வாழ்க்கையில போராட வைக்குது, ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்குது, ஒருத்தனுடைய மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது. ஆசைகள் இல்லாத மனிதன் இருக்கலாம். வாழ்க்கையில் வந்து ஆசைகள் பிரச்சனைகள் ஆசை இல்லாத மனிதன் இல்லை. அந்த ஆசை மிக மோசமானதாக நம்மளை கொண்டு போயிருது. மண்ணின் மீது ஆசை, பணத்தின் மீது ஆசை, பெண்ணின் மீது ஆசை. ஆசைகள் எவ்வளவு ஒரு அளவில் நம்மளை பாதிக்குதுன்னு பாருங்களேன். பசுபதி ஐயா வணக்கம். இந்த ஆசை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கு சார். ஆனாலும் கூட நாம தேவையற்ற ஆசைகளை நாமளே உருவாக்கிட்டு மற்றவங்க மேலே குத்த சொல்லிட்டு இருக்கோம்ல. அப்போ இந்த ஆசைகளை நம்மளால கட்டுப்படுத்த முடியுதா? முடியலையே. ஒரு மண்ணின் மீது ஆசை வைக்கிறோம். மண் ஜெயிக்குதா மனிதன் ஜெயிக்கிறான்னு பார்த்தா மனிதன் தான் தோத்து போயிடுறான். மண்ணு ஜெயிச்சுதா சார்? சோதிடம் சேனல்லா இது? ஆமாம் ஐயா, ஆமாம், சோதிட சேனல் தான். இன்வெஸ்டர். ஒரு மண் மனிதனை ஏமாற்றி விடுகிறது. மனிதன் மண்ணை நம்பி ஏமாந்து போகிறான். ஏமாற்றப்படக்கூடிய வாழ்க்கை, ஏமாந்து போகக்கூடிய வாழ்க்கை, எல்லாவற்றையும் நம்மை இந்த மாயமான உலகம் ஏமாற்றி கொண்டிருக்கிறது. மாயமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதையோ ஒன்றை நம்பி ஒன்றை தொலைத்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கிடைப்பதாக நினைச்சு நம்முடைய இருக்கிற சந்தோஷத்தை ஒழித்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் நம் ஜாதகத்திலேயே இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. நம் ஜாதகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது சார். அதில் நமக்கு லக்கணத்தில் கேது இருந்ததுன்னா இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கலாம், நமக்கு தேவையற்ற விஷயங்கள் வேணாம், தேவையில்லாத சம்மந்தப்பட வேணாம் அப்படின்னு அப்படியே அடக்க ஒடுக்கமாக இருந்து வாழ்க்கையை ஓட்ட முடியும். இப்போ நீங்கள் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் எடுத்துக்கிறோமே, லக்கணத்தில் ராகு இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த ராகுவோட லக்கணாதிபதியோ அல்லது லக்கணத்தில் ராகுவோ இருந்தால் ஒரு வித்தியாசமான ஆசைகள், பிரம்மாண்டமான ஆசைகள். நம்ம நிறைய வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும். இப்போ வந்து ஒரு பிரம்மாண்டமாக லைஃப்பை கொண்டு போவோம். ஒரு நிமிஷம். லைஃப் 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 கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் குறைச்சு. சவுண்டு. நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குவோம். நம்ம வாழ்க்கையில் போராடுகிறோம், வாழ்க்கையில் போராட்டத்தை நோக்கி போகிறோம். நம் ஜாதகத்தில் கேது இருக்கிறத, கேதுனா கயிறு சார், இறுக்கிறோம் நம்ம மனசை, உடம்பை எல்லாத்தையும். போதையா எல்லாத்துக்கும் மேலே எது நடந்தாலும் அந்த பகவான் பார்த்துக்குவான். இது கேது. ராகு என்ன செய்கிறது? நிறைய சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும், எல்லாத்தையும் நம்ம லெவலுக்கு கொண்டு போகணும், பெரிய லெவலுக்கு வரணும். ஒரு அபிலாசையான ஒரு விஷயம். இந்த பெண்ணாசையை, ஒரு சுகமான ஆசையை, ஒரு போதையை கொடுப்பது எங்க இருக்கிறது? சுக்கிரனோடு ராகு சேர்ந்து அது 6ஆம் இடம் 8ஆம் இடத்துல இருக்கிற போது தேவையற்ற விரோதத்தால் வருமானம் சம்பாதிப்பது, விரோதத்தால் ஒரு சுகபோகங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கிறது, அது தவறான நிலைக்கு கொண்டு போகிறதா இல்லையா? ஒரு விஷயங்களை பொருளாதாரத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, விபரீதமான ஆசைகளால் பல பிரச்சனைகளை சந்தித்து நாமே நம் வாழ்க்கைக்கு பிரச்சனைகளை தேடிக்கிறோம். அதுக்கு காரணமாகவும் நாமளே இருக்கோம். இந்த பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம் சார், ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய தாத்தா காலத்தில், அப்பா காலத்தில், பாட்டன் காலத்தில் ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சாங்க. திருமணம் என்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி, இவள் தான் உன் மனைவி, இவன் தான் உன் கணவன், கடைசி வரை உனக்கான சுக துக்கங்களை இவனோடு அனுபவித்துக் கொள்வாய். அப்போ நம்ம பேரன் போட்டெல்லாம் எதையும் பெருசாக எதிர்பார்க்கல சார். தன்னுடைய குழந்தைங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் மனைவி அல்லாமல் இன்னொருவர் மீது ஒரு ஈர்ப்பு, கணவன் அல்லாமல் இன்னொரு மீது ஒரு ஈர்ப்பு, இதுவெல்லாம் ஏற்படுவதற்கு அப்போது இந்த கிரகங்கள் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருந்தது. கிராமங்களில் கட்டுப்பாடுகளும் அதிகமாக இருந்தது. கட்டுப்பாட்டை மீறி ஒரு தவறுகள் நடப்பதென்றால் எல்லோர்ட்டையும் ஒரு பயம் இருந்தது. இன்னைக்கு கட்டுப்பாடுகள், மற்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஈஸியாக இருக்குது. சோசியல் மீடியாவில், செல்லுலையும் எல்லாமே கிடைக்குது.
அப்போ இந்த மனசு கெட்டு போகிறதுக்கும் மனசு அலைபாருக்கான வாய்ப்பு இன்னும் அதிகப்படியாக இருக்கு. இது போக அந்த காலத்திலையும் அப்படி ஒரு சில விஷயங்கள் நடந்தது. எவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்தாலும் தெரியாமல் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் முடிக்கிறது, இதெல்லாம் நான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடியே நான் எனக்கு இப்போ 53 54 வயசு ஆச்சுன்னா அப்போவே நான் பார்த்துருக்கேன் அந்த விஷயங்களை. 40 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த தவறுகள் நடந்தது. அப்போ அப்பவும் நடந்திருக்கு, நடக்காமல் இருக்காது. இதற்கான காரணம் நம் ஜாதகத்தில் கோடிட்டு கேட்டது. ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சுக்கிரனோடு ராகு இணைந்து 6, 8ல், அதுவும் 8ல் போய் மறைகிற போது அந்த பெண்களால் அல்லது ஆண்களால் ஏதோ ஒரு சுகத்துக்காக ஒரு போதை நிலைக்காக அசிங்கம் அவமானப்படக்கூடிய விஷயம் ஏற்படுகிறது. இந்த பெண்ணாசையும் பெண் சுகத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் அல்லது ஒரு ஆணோடு ஆண் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய நிலைப்பாடுகள் ஏற்படுவதற்கு எங்கிருந்து அங்கே விதை விதைக்கப்படுகிறது? சுக்கிரனோடு ராகு சேர்ந்து 8ல் 6ல் அல்லது 12ல். இது இந்த லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதற்கு புதனும் துணை போகிறார். புதனோடு சம்பந்தப்படுகிற போது இங்கே பெண்ணாசை தலை தூக்குகிறது. அப்ப ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும்? இதான தலைப்பு கொடுத்திருக்கோம். இது மட்டுமல்ல, சுக்கிரனோடு செவ்வாய் இணைந்து 8ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல 12ல இருக்கிற போது மண்ணாசை வருகிறது. நிறைய இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், இந்த சொத்தை நான் வாங்கிட்டேன், ரியல் எஸ்டேட் பண்ணேன், இடம் வாங்கினேன், சொத்து வாங்கினேன், அதில் பிரச்சனையாகி நிறைய கடன் சுமைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது அந்த சொத்தால் பிரச்சனையால் கோர்ட்டு கேஸ் அலையக்கூடிய வாய்ப்பு, இதையெல்லாம் கொடுத்து. ஏன் ராகு என்பது பிரம்மாண்டம், கேது என்பது சுருக்குதல். அது வேணாப்பா, எனக்கு தேவையில்லை, எடுத்தா எடுத்துட்டு போறேன், விட்டுரு, அந்த பிரச்சனையில நான் சந்திக்க விருப்பம் இல்லை. அதையும் மீறி போனால் சட்ட பிரச்சனையை சந்திக்கிறாங்க. சட்டம் அந்த பிரச்சனை வந்த கேது புதன் செவ்வாய் சேர்ந்துருச்சா சட்ட பிரச்சனை வந்துருச்சு. ராகு செவ்வாய் சேர்ந்துருச்சா அது நல்ல இடத்துல இருக்கா, சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கா, குருவோட பார்வையில் இருக்கா, ரியல் எஸ்டேட்டில் தொழிலில் மிகப்பெரிய கொடிகட்டி பெறக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருது. ஆனாலும் அந்த மண் மீது இருக்கக்கூடிய ஆசை குறைவதில்லை. கடைசி வரை அந்த சொத்து வாங்கணும், இந்த சொத்து வாங்கணும், அவங்க மனசை விட்டு நிலையாக நிற்கிறது. புதனோடு சுக்கிரன் இணைந்து 6, 8ல் மறைந்து அங்கே ராகு சம்பந்தப்படுது அப்படின்னா காதல் வயப்படுகிறார். எப்போ பார்த்தாலும் காதல் காதல் காதல், இன்னொருத்தரோட காதல், இன்னொருத்தரோட காதல், இன்னொருத்தரோட காதல், இந்த பொண்ணு இல்லையா அந்த பொண்ணு, அந்த பையன் இல்லையா அந்த பொண்ணு, இப்படி போய் போய் தன்னுடைய மரியாதை மான மரியாதைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது.
அப்ப இந்த ஆசை என்ற ஒரு விஷயம் நம்மளை ஒன்று மண்ணாசை, ஒன்று பெண்ணாசை, இன்னொன்று பணத்தாசை, பொருளாசை. இந்த பொருளாதார ஆசை எப்படி வருகிறது? நிறைய சம்பாதிக்கணும், குரு ராகு இணைகிறது, அதோடு சேர்ந்து சுக்கிரனும் இணைந்து 6 8 மறைஞ்சிட்டா நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஆசையில் அதை பண்ணி இதை பண்ணி இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி மாட்டிக்கிறோம், சிக்கலில் மாட்டிக்கிறோம். அல்லது நிறைய பிஸ்னஸ் பண்ணி அந்த ஆசையை மேலே மேலே கூட கூட பணத்தின் மேலே ஆசை கூடி ஒரு ஏதோ ஒரு சிக்கல்கள் நம்ம போய் மாட்டுறோம். ஜாதகம் என்பது நம்முடைய தலையெழுத்தை அப்படியே புட்டு புட்டு வைக்கிறதாங்க. அது கிரகத்தினுடைய இணைவுகளும் சேர்க்கைகளுமே அந்த திசா புத்திகளை நம்மளை போட்டு ஆட்டி படைச்சிருது. சார், ஒருத்தர் கஷ்டப்படாமல் உழைச்சி சம்பாதிக்கிற தொழில் பண்றார். அவர் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பலமாக இருக்கிறார். தொழிலுக்கு காரக கிரகம் சனி பலம், 10ஆம் இடத்தை பலம். அவர் வேலை செய்யாமல் உட்கார்ந்துட்டே சம்பாதிப்பார். அவருக்காக உழைத்து போடுவதற்கு, சம்பாதித்து கொடுப்பதற்காக ஒரு கூட்டமே காத்திருக்கிறது. அப்ப இதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துட்டு பார்க்கிற போது நம் வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்களை தாண்டி வர வேண்டியிருக்கிறது, இந்த உலகம் நம்மை எவ்வளவு சிலிர்த்து பார்க்கிறது, இந்த சமூக கட்டமைப்புல நம்ம வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை கொண்டு போறதுக்கு எவ்வளவு போராடிட்டு இருக்கோம். எல்லாவற்றுக்கும் அளவு கடந்த ஆசை ஒன்றுதானே நம்மை ஆட்டி படைக்கிறது. உண்மையா இல்லையா? ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம். அற்புதமான ஒரு வரிகள் அது. மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும்? என் ஜாதகத்துல இது மேல ஆசை இருக்கே, சுக்கிரன் ராகு சேர்கிறதே, அது சரியில்லாத இடங்கள்ல அமர்ந்திருக்கே, பெண்ணாசை என்னை விட்டு போகலையே, ராகு செவ்வாய் இணைந்திருக்கிறதே, மண்ணாசை என்னை ஆட்டி படைக்கிறதே, அந்த சொத்தை வாங்கணும் இந்த சொத்தை வாங்கணும்னு மண்ணு மேலேயே கடந்து மண்ணாலேயே செத்து போறனே, கடைசியில் மண்ணு தானே ஜெயிக்குது. இந்த ராகு குருவோடு இணைகிற போது பொன்னாசை, பெண் பொன் மண். பெண் என்பவள் மங்கை, மண் என்பது பூமி, பொன் என்பது தங்கம். இந்த மூன்றிலும் இருக்கக்கூடிய ஆசைகள் வெவ்வேறானது. எந்த கிரகத்தோடு எந்த கிரகம் இணைகிறதோ அந்த இணைவை வைத்தே ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம், போராட்டம் சீர்குலைகிறது. பொருளாதாரத்தில் நீங்க உயர்ந்து நிற்கிறீர்களா தாழ்ந்து நிற்கிறீர்களா என்பதை தீர்மானிப்பதே உங்கள் ஜாதக கட்டம் தான். இந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்னு நம்ம ஒத்த காலில் நிற்கிறோம், மாறி போயிருதே சார். நாம் படக்கூடிய ஆசை வேறு, அது நிறைவேறாமல் போய்விடுகிறதே. அது நிறைவேறாமல் போறதுக்கும் காரணம் நம்ம ஜாதகம் தானே, இல்லையா? வீடு கட்டி முடிச்சிடணும்னு நினைக்கிறோம், இல்லையா? வீட்டை கட்டி முடிச்சிடணும்னு நினைக்கிறோம். வீட்டை கட்டிடுறோம், பாதிலே நின்று போகுது. வீடு கட்டுங்கிற கனவு பாழா போகுது. இங்கே வீட்டுக்குரிய கிரகம் செவ்வாயும் ராகும் 8ல் போயிருக்கிறது. வீடு கட்டுறது, பூமி வாங்குறதுலேயே அசிங்க அவமானப்படக்கூடிய விஷயம். ஏதாவது ஒரு வகையில் இல்லீகல் பிரச்சனை வந்துடுது. நம்மையும் அறியாமல் இதை செய்வது சரியா தவறா என்பது நமக்கே தெரியாமல் எவ்வளவு காலங்களை நாம் கடந்து வர வேண்டியிருக்கிறது. எத்தனை விஷயங்கள் நம்மளை ஆட்டி படைக்கிறது. எவ்வளவு பிரச்சனைகளை நாம் ஒவ்வொன்றாக கடக்கிறோம். இந்த உலகம் பெரியது, இதில் நமக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் அதை விட பெரியது. பொருளாதாரத்தில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? நிச்சயமா இல்லை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் இந்த மூன்று ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த எந்த ஆசையும் சரியாக நிதானமாக போதுமானதாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அளவுக்கு அதிகமாக இருந்தால் பெண்ணாசை என்பது தன் மனைவியோடு வாழ்க்கை நடத்த வேண்டும், மனைவி குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மற்ற விஷயத்தில் நமக்கு பிரச்சனை வரப்போகிறது இல்லை. மண்ணாசை என்பது நம்மளால் முடிஞ்ச இடத்த வாங்கணும், அடுத்த இடத்த பட்டா போடுறது, அடுத்த இடத்துல போய் வில்லங்க பண்ணி நம்ம மாட்டிக்கிறதுனா அது வேறு விதமான ஆசை. அந்த ஆசையால் அழிந்து போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துறது இல்லை. பொன்னாசை, நிறைய தங்கம் வாங்கணும், பொருளாதாரம் சேர்க்கணும்னா என்ன செய்ய சொல்லுது? இருக்கிறத வச்சு வண்டி ஓடணும் இல்லாமல் தேவையற்ற பிஸ்னஸ் பண்ணி, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி கடத்தல் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், கவர்மெண்ட்டுக்கு தெரியாத இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறேன், மாட்டிட்டு முழிக்கிறோம்ல. இதையெல்லாம் நடக்கிற போது, இதையெல்லாம் செய்கிற போது தனக்கான நிம்மதி என்பது, தனக்கான ஒரு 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 சந்தோஷம் என்பது கெட்டு போயிருதா இல்லையா? இதைத்தான் நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது, சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நம் ஜாதக கட்டங்களில் கிரகங்களுடைய இணைவுகள் எப்படி இருக்கிறது, இந்த இணைவுகளை சரி செய்வதற்கு வாய்ப்பு எங்க இருக்கிறது, நம்மளால் சரி செய்ய முடியுமா? இதை முடியலைன்னா இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன செஞ்சா இதை சரி பண்ணுறதுக்குரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்? நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டீங்கன்னா சார், உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று 6ஆம் இடம் அதை விட கொஞ்சம் பலம் கம்மியாக இருந்துடணும். நோய், எதிரி, கடன் உங்களை தாக்கவே தாக்க. ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் லக்னாதிபதி எல்லா இடத்தை விட பலமாக, லக்கணத்துக்கு ரெண்டு பக்கமும் சுபக்கிரகங்கள் அல்லது லக்னாதிபதிக்கு ரெண்டு பக்கமும் சுபக்கிரகங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க சார். எவ்வளவு போராட்டமான வாழ்க்கைகள் வரட்டுமே, நம்பர் 1 வெற்றியாளர்களாக நீங்கள் வர முடியும். பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனை தீர்மானிப்பது. ஆசை என்பது ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவனோடு வந்த குணங்கள். ஆனால் அந்த ஆசை நல்ல ஆசையாகவும் கெட்ட ஆசையாகவும் மாறுவதற்கு காரணம் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் தான். அதை சரியான இடத்தை நோக்கி கொண்டு போகணும்னா அதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் சரியாக இருக்க வேண்டும். பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனை தீர்மானிப்பது. அந்த தீர்மானம் என்பது நம் ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கு. அதிகமான ஆசைகளும், நான் அதை தான் சொல்வேன், தேவையற்ற ஆசைகளும் வந்து நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் சிக்கலை ஏற்படுத்துவதற்கு காரணம் 8ஆம் இடத்து அதிபதி சம்பந்தப்பட்டு அதனுடைய தசாபுத்திகளும் சம்பந்தப்படுகிற போது அந்த பிரச்சனை மேலே தூக்கி வருது. அப்போ இதெல்லாம் வராமல் இருக்கணும், இதுலேருந்து நம்ம விடுபடணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், பொருளாதாரத்தில் ஜெயிக்கணும். என்ன சார் செய்யலாம்? ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கிறது. இப்போ நீங்கள் என்னுடைய பையன் சார், என்னோடய பொண்ணு சார், என் பையனுக்கு நான் வரன் பார்க்குறேன், அதற்கு தகுந்த வரன் வருதா, அதுக்கு சரியான பெண் வருமா அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த ரெண்டு வரன்லையும் பெண்ணோட ஜாதகமோ ஆணோட ஜாதகமோ ரெண்டு ஜாதகங்கள்லையும் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் இருக்கு இல்லையா, அது சரியாக இருந்தால், அதற்கான திசாபுத்திகள் சரியான திசாபுத்திகள் நடந்தால் எதை பற்றியும் கவலைப்படாமல் ரெண்டு பேரையும் இணைக்கலாம். திருமணத்தில் இணைக்கிற போது அந்த பொருத்தங்களை சரியாக பார்க்கிற போது ஏன் பிரச்சனை வருது? கண்டிப்பாக வராது. பிரச்சனைகள் வராமல் அதை இணைக்க முடியும், அவர்களை சேர்க்க முடியும், கட்டாயப்படுத்தாமல் அந்த திருமணத்தை உருவாக்க முடியும். கணவன் மனைவிக்கு திருமணம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன வேணும்? முதல்ல அவன் வாழ்க்கையில் பசியாமல் சாப்பிடணும், அவனுக்கு அசிங்க அவமானங்கள் வந்துடக்கூடாது, ஆயுள் பாகம் நன்றாக இருக்கணும், நோய்வாய்ப்பற்றக்கூடாது, அவனுக்குன்னு ஒரு சின்ன வீடு வேணும், குழந்தைகள் வேணும். இது இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்காது. இந்த சமூகத்தில் நம்ம வாழ்றதுக்கான வாழ்க்கை இது அன்பு செலுத்துகிறதா? நமக்கு ஏதாவது செய்யுமா? நிச்சயமாக செய்யாது. நம் வாழ்க்கையை நாம தான் கொண்டு போகணுமே தவிர அடுத்தவன் நம்மளை உருவாக்கி விட்டுருவான்னு ஒருபோதும் நினைக்காதீங்க, அது நடக்காது.
பல நேரங்களில் இந்த வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரத்தை பற்றி நான் நிறைய சிந்திச்சிருக்கேன். இந்த சிந்தனைகளுடைய வெளிப்பாடு, சிந்தனையினுடைய வரலாற்று சிந்தனை, நம்முடைய ஜாதகம் எப்படி இருக்கிறதோ அந்த திசை நோக்கி நம்ம வாழ்க்கையை நகர்த்துகிற போது நமக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை தருவதில்லை. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் சார், ஒவ்வொரு ஊர்லேயும் முளைப்பாரி திருவிழான்னு ஒன்று நடத்துவாங்க, முளைக்கொட்டு திருவிழான்னு ஒன்று நடத்துவாங்க. இந்த முளைப்பாரி திருவிழா நடத்துகிறாங்கல்ல, இந்த திருவிழா எதற்காக நடத்தப்படுது, ஏன் நடத்தப்படுது யாருக்காவது தெரியுமா? முன்னோர்கள், நம் முன்னோர்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள், சாதாரணமானவங்க இல்லை சார். அவர்கள் எப்போதும் தனக்காக, தன் குடும்பத்திற்காகவே அவர்கள் எதையும் செய்ததில்லை. அந்த ஊருக்காக, ஊர் மக்களுக்காக மொத்தமாக செய்தார்கள். வடக்கே இருக்கிற ஐயனார் இந்த ஊரை காப்பாற்றுவார், மேற்கே இருக்கிற கருப்பணசாமி இந்த ஊரை பாதுகாப்பார், கிழக்கே இருக்கிற முனியையா அந்த ஊரை பாதுகாப்பார், தெற்கே இருக்கிற மாரியாத்தா எங்களை காப்பாற்றுவார். இந்த எண்ணமும் நம்பிக்கையும் அவர்களை வாழ வைத்தது. என்ன செய்வாங்க? முளைப்பாரி திருவிழா என்பதை எதற்காக உருவாக்கினார்கள்? இந்த ஊரின் மீது தோஷம் இருக்கிறதா? ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தோஷம் இருக்கிறதா? அது நவக்கிரக தோஷமாக இருக்கலாம், ராகு தோஷமாக இருக்கலாம், கேது தோஷமாக இருக்கலாம், சனி தோஷமாக இருக்கலாம். ஏழரை சனி ஒரு மனிதனுக்கு மட்டும் நடப்பதில்லை, அந்த ஊரினுடைய பேரை வச்சு பார்த்தாலும் அதுக்கும் ஏழரை சனி நடக்கும். இதெல்லாம் குறைப்பதற்கு என்ன வழி? விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தோஷங்களை குறைச்சிட்டு விவசாயம் பண்ணோம்னா செழிப்பாக விவசாயம் விளையும், மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதான் அவைப்பாட்டி சொன்னாங்க, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும். நாங்கள் அதுபோல மக்கள் 9 நவக்கிரகத்தையும் வழிபாடு செய்து கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்களை எல்லாம் குறைத்து எங்களை, எங்கள் மக்களை காப்பாற்றுவாய் தாயே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் இந்த 9 நவக்கிரகத்துக்குரிய தானியங்களை போட்டு முளைப்பாரிகளை வளர்த்தாங்க. 10 நாளாக இது பண்ணி 8 நாளைக்கு வளர்ப்பாங்க. அந்த 10 8 நாளும் அந்த ஊர் முழுவதும் விழா கோலமாக இருக்கும். அந்த ஊருக்குள்ளே செருப்பு போட்டு போக மாட்டாங்க, சுத்தமாக இருப்பாங்க. ஊர் ரொம்ப விழா கோலமாக இருக்கும். நைட்டு முழுவதும் மாரியம்மனுடைய பாடல்களும் உயில் பாட்டுகளும் பாடிக்கிட்டே இருப்பாங்க. பாரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த பாரியை தூக்கி மந்தப்பிடாரி அம்மன் கோவிலுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அப்போ ஆடல் பாடலாம் நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாங்க. மறுநாள் காலையில் அங்கிருந்து இன்னொரு ஆலயத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்த அம்மன் கோவிலை வச்சு ஒயில் போட்டு ஆடி பாடி மாலை 4:30 மணி 5 மணிக்கு மேலே தான் அந்த பாரியை எடுத்து கொண்டு போய் தண்ணியில் போடுவாங்க.
இது என்ன செய்கிறதுனா, நவக்கிரகங்களால் இருக்கக்கூடிய தோஷங்களை குறைக்கிறது. அந்த ஊரில் உள்ள மக்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த ஊருக்கே இருந்தாலும் சரி, அந்த தோஷங்கள் குறைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அந்த ஊர் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். மாரியாத்தாட்டை ஒப்படைச்சிட்டோம், நவக்கிரகங்களை வளர்த்து வழிபாடு பண்ணிட்டோம், இனி நமக்கு எந்த தோஷமும் இல்லை, நம்ம வேலையை பார்ப்போம்னா அடுத்த விவசாய வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படித்தான் ஒரு ஊருக்கான தோஷங்களையும் அந்த ஊரில் உள்ள மக்களுக்கான தோஷங்களையும் குறைத்து கொண்டார்கள் நம்முடைய நண்பர்களை தவிர வேற ஒன்றும் கிடையாது. இதையெல்லாம் உருவாக்கி கொடுத்தது யார்? செயல்படுத்தி கொடுத்தது யார்? நம்முடைய முன்னோர்கள். நன்றி சொல்லாமல் இருக்க முடியுமா? வாழ்க்கையில் சார், அந்த பாடல் வரிகளெல்லாம் வந்ததெல்லாம் இப்படி தான் சார். ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும். அற்புதமான வரிகள். இந்த ஆசைகளுக்கும் நம்மளை தடுமாற செய்வதற்கும், நாம் எங்காவது ஒரு தடுமாடி போய் நிற்பதற்கும், தடுமாட்டமான வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்கும் நம் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களே முக்கிய பங்கு வகித்தது. அதனால்தான் நாம் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தோம், நிறைய தாங்க முடியாத வேதனைகள்லாம் சந்தித்தோம். இதையும் தாண்டி நம் வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை, பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நம் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, அது தோஷங்களை செய்கிறதா, யோகம் அவயோகத்தை செய்யுமா, யோக பலத்தை செய்யுமா, யோக பலம் இல்லாமல் இருந்தாலும் அவயோகத்தில் இருந்தாலும் அதற்கு நாம் ஏதாவது செய்து நம் வாழ்க்கையை முன்னேற்றலாமா, இதுதான் ஜாதகம். இதற்கு ஜாதகம் பார்த்தாலே எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நான் தொடர்ந்து உங்களோட அடுத்தடுத்து பேச இருக்கிறேன். இன்னும் சில விஷயங்களை சொல்லப்போனால், நம்மளுடைய ஜாதக ரீதியில் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் குரு சுக்கிரன் ராகு கேதுவோட பிடியில் இல்லாமல் இருக்கணும் சார். 6 8 மறைஞ்சு, அதுவும் கேதுவோட இணையாமல் இருக்கணும், கேது சாரத்தில் இல்லாமல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்ததுன்னா அவர்களை பெரும் கடன்காரனாக்கி விடுகிறது. ஒரு பெண் மேலே ஆசைப்பட்டேன், ஒரு மண் மேலே ஆசைப்பட்டேன், அல்லது கடன் வாங்கி தங்கம் வாங்கினேன், கடன் வாங்கி இடம் வாங்கினேன், கடன் வாங்கி அந்த பொண்ணு எனக்கு கிடைப்பான்னு செலவு பண்ணேன், பெரிய போராட்டங்களை தாங்க முடியாத வேதனைகளை அனுபவிக்கிறோம். இதுவெல்லாம் நமக்கு தேவையானா தேவையில்லை. அந்த காலகட்டத்தை கடந்து வர்றதுக்கான வாய்ப்பை நம்ம நினச்சிக்கணும். நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது, என்ன செஞ்சால் ஜெயிக்கலாம், இது நமக்கு சரியாக வருமா சரியாக வராதா, இதை கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் வர்ற நம்பரை பார்த்து சொல்லுங்கள். கண்டிப்பாக ஜாதகம் கண்டிப்பாக உங்களை வந்து அடையும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.